Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய விபூதி விநாயகர் வழிபாட்டில் மறைந்துள்ள சூட்சும ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம். விநாயகரின் பலவிதமான வடிவங்களில் விபூதி விநாயகரும் ஒருவர். மீனாட்சி அம்மன் கோவிலின் தெற்கு கோபுரத்தை கடந்து உள்நுழையும் இடத்தில் பக்தர்கள் விபூதியால் அர்ச்சிக்கும் விபூதி விநாயகரை நாம் காணலாம். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் பொற்றாமரை குளக்கரையில் கன்னி மூலையான தென்மேற்கில் அருள் பாலிக்கும் இந்த விபூதி விநாயகர் இங்கே 2000 வருடங்களாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். விபூதி விநாயகர் மன்னர்கள் காலத்தில் யாரோ ஒரு சிற்பி இக்கோவிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களும் தாங்களே அபிஷேகம் செய்து கொள்ளும் வகையில் விநாயகர் சிலையை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என மன்னரிடம் கேட்டிருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த விபூதி விநாயகர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். பக்தர்கள் தாங்கள் கொண்டு வரும் விபூதியை கொண்டு இவருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். அவ்வாறு அபிஷேகம் செய்தால் செல்வம் சேரும் என்பது பக்தர்களது நம்பிக்கை. விபூதி என்றால் மேலான செல்வம் என்பது பொருள். இவரை வணங்கினால் வாழும் காலத்தில் பெரும் பொருளும் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சம் என்னும் பிறவாநிலை செல்வமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவாக நாம் உலகில் ஆதி மூலமாக விநாயகரைத்தான் கருதுகிறோம். அவரை வணங்கிய பிறகுதான் பிற தெய்வங்களை வணங்குவது மரபு. இந்த மரபை விநாயகரும் பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் விநாயகர் கூட எந்த பூஜையை தொடங்குவதாக இருந்தாலும் தன்னைத்தானே வணங்கி தொடங்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இந்த சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது என்கிறார்கள். பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே திருநீறு அபிஷேகம் செய்து இவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இவரை விபூதி அபிஷேகம் செய்து வழிபட்டால் இப்புவியில் வாழும்போது நிறைய செல்வமும் வாழ்க்கைக்கு பிறகு மீண்டும் பிறவாநிலை என்னும் செல்வமும் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மகம், உத்திரம், விசாகம், கேட்டை, பூராடம் நட்சத்திர நாட்களில் இந்த விபூதி விநாயகருக்கு திருநீற்றால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் எண்ணிய எண்ணம் விரைவில் நிறைவேறும் என்பதே இந்த விபூதி விநாயகர் வழிபாட்டில் மறைந்துள்ள சூட்சம ரகசியமாகும். அதிகம் பேருக்கு தெரியாத மதுரையில் அமைந்துள்ள மற்றொரு விபூதி விநாயகர் திருக்கோவில் பசுமலை மதுரையில் உள்ளது.
திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் கிழக்கு முக எல்லை கோவிலாக திகழும் மற்றொரு அருள்மிகு விபூதி விநாயகர் திருக்கோவில் மதுரை மாவட்டத்தில் உள்ள பசுமலையில் உள்ளது. சுற்றியுள்ள கோவில்களில் முளைப்பாரி விழாவின் போது கரக அலங்காரம் இக்கோவிலில் இருந்துதான் நடைபெறுகிறது. இந்த விபூதி விநாயகருக்கு முதல் பூஜை செய்த பிறகுதான் மற்ற கோவில்களில் உள்ள பிரதான தெய்வங்களுக்கு பூஜை நடக்கிறது. ஊர் திருவிழாக்கள் தடையின்றி நடைபெற இவர் அருள் வேண்டுமென ஊர் மக்கள் கூறுகிறார்கள். மூலவர் விபூதி விநாயகர் பழமை 500 வருடங்களுக்குள். இக்கோவில் கட்டப்பட்ட காலத்தில் மூலவர் விநாயகப் பெருமான் தாமரை மலர் மேல் அமர்ந்து அருள்பாலித்து வந்துள்ளார். அவருக்கு முன்பு நந்தி இருந்தது. விநாயகப் பெருமானை சிவபெருமானாக வழிபட்டதால் நந்தி அமைக்கப்பட்டிருந்தது. தற்போது மூலவர் அருகில் ராகு கேது, முன்புறம் மூஞ்சூறு அமைய பெற்றுள்ளது. கோவில் வளாகத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சியும் இவர்கள் முன்பு நந்தியும், மறுபுறம் பாலமுருகன், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், நவகிரகங்கள் அமைய பெற்றுள்ளது. ராகு கேதுவுடன் விநாயகப் பெருமான் எழுந்தருளியிருப்பது வேறு எங்கும் காண கிடைக்காத சிறப்பு ஆகும். இங்கு விநாயகர் சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி, பிரதோஷ பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். மதுரைக்கு செல்லும்போது பசுமலையில் உள்ள ராகு கேதுவுடன் எழுந்தருளியிருக்கும் இந்த விபூதி விநாயகரையும் நாம் தரிசித்தால் நமக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். மீனாட்சி அம்மன் கோயில் விபூதி விநாயகரையும் பசுமலை விபூதி விநாயகரையும் வணங்கி அனைத்து செல்வ வளங்களையும் நாம் அடையலாம். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.